ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா தங்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ அது என்ன என்றதான் இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க ஸ்கிப் பண்ணாம இந்த ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க இந்தியாவில் இருந்தாலும் சரி இலங்கையில இருந்தாலும் சரி தங்கத்தோட விலை உயர்ந்துகிட்டே போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வாரமும் தங்கத்தின் விலை உயர்ந்துட்டு தான் இருக்கு. அது ஏன் உயருது, இன்னும் உயரும்னு எதிர்பார்க்கப்படுதா என்றது எல்லாமே ஃபுல்லா இந்த டீட்டெயில இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அது உயர்றதுக்கு என்ன காரணம், இதனால யார் யார் பயனடைவாங்க, இப்ப தங்கம் வாங்குறது சரியா பிள்ளையா, அப்ப எப்பதான் தங்கம் வாங்குறது என்றது எல்லாமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பேச போறேன். ஸோ உங்களுக்கும் அது பிடிக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ வந்து இந்த சேனல் நிறைய இருக்கு, எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான். அதனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய செய்யறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனா இருக்கும். இந்தியாவில் ஏப்ரல் பதினாறாம் தேதி இருபத்தி ரெண்டு கேரட் தங்க சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாயால அதிகரிச்சது. ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. இந்த மாதிரி பதினெட்டு கேரட் தங்க தங்கம் வந்து சவரனுக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாயால அதிகரிச்சு நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுச்சு. இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. அடுத்ததா நாங்க பார்க்க போறது இலங்கையினுடைய தங்கத்தின் விலை என்ன மாதிரி. ஏப்ரல் பதினேழாம் தேதி இலங்கையில இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்ன விலை போகுதுன்னு விசாரிச்சப்ப கடந்த வாரத்தை விட ஒரு பவுனுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூடி இருக்குன்னு சொன்னாங்க. ஒரே வாரத்துல ஐநூறு ரூபாவா, எப்படி அது எப்படி ஒரே வாரத்துல என்று கேட்கறதுக்கு உண்மை நிலவரம் இதுதான். இலங்கையில வந்து இருபத்தி ரெண்டு கேரட் வந்து எட்டு கிராம்ஸ், அதாவது ஒரு பவுன் தங்க நிலை வந்து தங்க நகை வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவாக, அதாவது இன்னைக்கு வந்து விற்பனை ஆகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நிலை. சோ இந்த தங்க நிலை விலை உயர்வு பற்றி வியாபாரிகள் கருத்துக்களை என்னன்னு பற்றி பார்ப்போம். அடுத்த வாரம் தங்கத்தின் விலை இன்னும் அதிகரிக்கலாம். எதிர்வரும் காலங்கள்ல தங்க விலை ஏற்ற இறக்கங்களுக்கு இருந்தாலும் தங்கத்துல முதலீடு செய்கிறது நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஆனால் தங்க நகைகளை விட சுத்த தங்கத்துல முதலீடு செய்யறது பாதுகாப்பா இருக்கும் என்று சொல்றாங்க இந்த நகைக்கடை வியாபாரிகள். சோ நாங்க அவங்க கிட்ட கேட்டப்ப அவங்க சொல்றாங்க விலை கூடி குறையும் தான், ஆனா முதலீடு செய்யறது நல்ல தான் சொல்றாங்க. ஏன்னா அது குறையாது என்று எங்க எங்கேயுமே இது பண்றாங்க. சோ ஏன் சொக்க தங்கத்துல முதலீடு செய்வது சிறந்தது? Earrings, rings, bracelet, chain, necklace ஏதோ ஒரு வடிவத்துல தங்க நகைகள் வாங்குறப்ப செய்கூலி சேதாரம் பத்துல இருந்து பதினைஞ்சு சதவீதம் வரை பணம் அதிகமா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நார்மலா அதுதான் எல்லா இடமும். சோ திருப்பி அதே கடைக்கு நீங்க கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சாலும் அதே விலைக்கு நீங்க கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது. செய்கூலி சேதாரம் எல்லாம் கழிச்சு தான் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. நீங்க போட்டுக்கிறதுக்கு திருமணத்துக்கு இல்லைன்னா கிஃப்ட் பண்ற நோக்கத்துல வாங்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா தங்கத்துல முதலீடு செய்ததுதான் உங்களுடைய நோக்கம்னா அந்த மாதிரி தங்க நகைகளை வாங்காதீங்க. தங்க பிஸ்கட்டுகளா அல்லது தங்க காசுகளா சொக்க தங்கங்களா வாங்குறது தான் பயன் அளிக்கும்னு நான் சொல்லலைங்க, அந்த வியாபாரிகளே சொல்றாங்க. சோ நீங்க தான் அதை யோசிச்சு செய்ய வேணும். சோ தங்கம் வாங்குறதுக்கு இது சரியான நேரமா என்றதை அடுத்தது பார்ப்போம். தங்கம் விலை உயர்ந்துகிட்டே தான் இருக்கு. சோ இந்த நேரத்துல தங்கம் வாங்குறது சரியா இருக்குமா? இந்த கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆனா வாங்கணும் என்னால சொல்ல முடியாது, வாங்காதீங்கன்னு என்னால சொல்ல முடியாது. ரீசன் இது உங்களுக்கு என்ன நோக்கம் என்றதை பொறுத்து தான் நீங்க தான் டிசிஷனா இருக்கும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா உங்க வீட்டு பொண்ணுக்கு நெக்ஸ்ட் வீக் கல்யாணம் பண்ணே வச்சுக்கோ. சோ நகை வாங்கி ஆகணும். சோ இந்த நேரத்துல இந்த சுச்சுவேஷன்ல வேணாங்க, தங்கம் நகை அதிகமா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொன்னா கண்டிப்பா நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. தங்கம் விலை எப்ப வேணாலும் ஏறலாம் இறங்கலாம். ஆனா தங்கம் வாங்குறதும் வாங்காததும் உங்க கையில தான் இருக்குது, உங்க சுச்சுவேஷனை பொறுத்து தான் இருக்குது. சோ நான் முதலே சொன்ன மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் தங்கம் வாங்க போறீங்கன்னா இருந்தா நீங்க தயவு செஞ்சு என்ன தெரியுமா செய்யணும், பேசாம தங்க பிஸ்கட்டுகளை வாங்கி போடுங்க. பிடிபடாம இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. ஆனா உங்க ஒவ்வொருவர் வீட்லயும் ஏதோ ஒரு வடிவத்துல தங்கம் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த தங்கத்தினாலதான் ரஷ்யா பதினாறாயிரம் பொருளாதார தடைகளை தாண்டி கடந்துகிட்டே இருக்குது. இதை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உலக நடப்புகளையும் வரலாற்றையும் தெரிஞ்சுக்க ஆர்வம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த வீடியோ உங்களுக்கும் கண்டிப்பா பிடிக்கும். எதுக்கு நம்ம எல்லார் வீட்லையும் தங்கம் இருக்கணும்னு சொல்றேன்னா அந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கும் புரியும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது ரஷ்யா எப்படி வந்துச்சு என்றது எல்லாத்தையும் காட்டி டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தங்கம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா? அதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் என்ன சேனல் இருக்கு, தயவு செஞ்சு போய் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனால் சியோ அந்த வீடியோ. சியர்ஸ் மக்களே.